அன்பான நண்பர்களே, வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சி. அழகு திருவதனம் நாணத்தால் சிவக்க, உள்ளமும் உடலும் நெருப்பாய் கொதிக்க ஒரு மூலையில் வந்து நின்றாள் பத்மாவதி. கொஞ்சம் காலதாமதமாக வந்து சேர்ந்தான் ரவிவர்மன். அலங்காரம் எதையும் அவனிடம் காணோம். அவளை பார்த்தும் பாராதவனாக கட்டிலில் சாய்ந்தான். கதவு மெதுவாக சாத்தப்பட்டது. அவளோ அவனோ அதை சாத்தவில்லை. வெளியே இருந்த கன்னியர் சிலர் சாத்தினார்கள். அவர்கள் அங்கிருந்தபடி மங்கள வாழ்த்து பாடினார்கள். ரவிவர்மனின் ஐந்து சகோதரிகளும் வெளியிலே ஐந்து ஆசனங்களில் உட்கார்ந்தபடி யாழ் மீட்டிக் கொண்டிருந்தார்கள். இனிமையான குரலில் ஒரு பெண் பாடத் தொடங்கினாள். காமனது கணைகளுக்கு என்று ஆரம்பித்து அழகான பாடல் ஒன்று பாடி முடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் உள்ளே ஊடல் முடியவில்லை. அது ஊடலாகவே இருந்திருந்தால் கூடலுக்காக அவள் பல காலம் காத்து கொண்டிருக்க தயார். துரதிருஷ்டவசமாக அது ரத்தான பிற்பாடு நடந்த விவாகம். பத்மாவதி விழித்து கொண்டே நின்று கொண்டிருந்தாள். அவன் நிம்மதியாக தூங்கி முடித்தான். இத்தகைய நாடகங்களுக்கு அவன் முதலில் நடத்திய ஒத்திகை அதுதான். வழக்கம் போலவே அவள் பொழுது விடிந்தது. அது முதல் தினமும் ஒரு பொழுது விடிந்து கொண்டுதான் இருந்தது. அன்றும் அப்படித்தான் விடிந்தது. ஊரார் கண்களுக்காக அவனை வரவேற்கும் பாக்கியத்தை மட்டுமே பெற்ற பத்மாவதி அவன் கழற்றி கொடுத்த நகைகளையும் ஆடைகளையும் அவன் அறையில் வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள். அவசர அவசரமாக குளித்த ரவிவர்மன் முற்றிலும் மாறுபட்ட உடை அணிந்து கொண்டான். இடுப்பிலே ஜரிகை வேஷ்டி, அதன் மீது ஒரு சிவப்பு பட்டு கச்சம், கழுத்திலே சிறிய நவகண்டி மாலை, நெற்றியில் விபூதி பூச்சு, அதன் மீது சந்தன குழம்பு. என்ன, ரவிவர்மனும் மதவாதியாகிவிட்டானா? இல்லை. திருவல்லிபுத்தூருக்கு புறப்பட்டு கொண்டிருந்த சேரமான் பெருமாளையும் அடியார்களையும் பரிவாரங்களையும் வழியனுப்ப அவன் அதே வேஷத்தில் புறப்பட்டான். சேரமான் பெருமாள் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பக்தி மிக்கவர் என்றாலும் விபூதிதான் பூசுவார். அதற்காகவே அவனும் விபூதி பூசிக்கொண்டான். அதனன்றியும் சைவர்களும் வைஷ்ணவர்களும் சம்பந்திகள்தானே. திருமாலின் தங்கையைத்தானே சொக்கநாதர் திருமணம் முடித்து கொண்டார். ரவிவர்மன் அரண்மனையை அடைந்தபோது அலங்கார பல்லக்கு ஒன்று அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதை தூக்குவதற்கு பனிரெண்டு பேர் நின்று கொண்டிருந்தார்கள். அரசன் அரசனாக செல்வதானால் ரதத்திலேயும் அடியாராக செல்வதானால் பல்லக்கிலேயும் செல்ல வேண்டும் என்பது சம்பிரதாயம். இரண்டாம் சேரமான் பெருமாள் அழகிய திருமேனியில் சந்தனம் துளங்க, நெற்றியில் விபூதி நிலையாமையை காட்ட, கற்றை குழல் மெதுவாக சடை பிடித்த நிலையில் கழுத்திலே ருத்ராட்சம் வாழ்க்கையின் நிலை இதுதான் என்பதனை காட்டும் வகையில் வலது கையால் இடது கையை மூடியபடி வெளியே வந்தார். அவர் பல்லக்கில் ஏறியதும் அந்த பல்லக்குக்கு முதலில் தோள் கொடுத்தவன் ரவிவர்மன். அவனது செயல்களையெல்லாம் வியர்ப்போடு நோக்கி நோக்கி அலுத்துவிட்ட சேரமானுக்கு இது வியர்ப்பாக இல்லை. பல்லக்கு புறப்பட்டது. அத்தியாயம் நான்கு. குலசேகர ஆழ்வார். சேரமான் பெருமாளின் வருகையை முன்கூட்டி அறிந்திருந்த பெரியாழ்வார் அவரை வரவேற்க சித்தமானார். பாண்டிய நாட்டில் பெரியாழ்வாரின் செல்வாக்கு ஓங்கி நின்ற காலம் அது. துறவிக்கு வேந்தன் துரும்பு என்றபடி மன்னர் குலத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்தவர் பெரியாழ்வார். ஓர் அழகான நந்தவனத்தை மட்டுமே உடைமையாக கொண்டவர். பொன் பொருள் இச்சை ஏதும் இல்லாதவர். பாண்டிய நாட்டில் அன்று அவர் பக்தி சிகாமணியாக திகழ்ந்தார் என்றால் அது பொய்யல்ல. மனித வாழ்க்கையின் அவலங்களை சிறு வயதிலேயே உணர்ந்து கொண்டவர். இறைவனை அன்றி பெரும் பொருள் எதுவும் இல்லை என்று கண்டவர். சிறு வயதில் இந்த சம்பிரதாயங்களின் மீது ஏற்பட்ட பக்தியால் திருமாலுடன் தினமும் பேசுவார் என்று புகழ் பெற்றவர். பின்னாளில் ஆண்டாள் என்று பெயர் பெற்ற கோதை நாச்சியார் அவரது ஒரே மகள். நாச்சியார் என்ற பட்டம் பாண்டி நாட்டில் அரச பரம்பரையினருக்கு மட்டுமே உள்ள பட்டமாகும். அந்த பட்டத்தை சூட்டி கோதையை அழகு பார்த்தது பாண்டிய நாடு. காரணம், பெரியாழ்வாரை குரு பீடத்தில் மட்டுமன்று அரச பீடத்திலும் வைத்து அது கௌரவித்தது. பெரியாழ்வார் அமர்ந்து பேசுவார், பாண்டிய மன்னர்கள் நின்று கொண்டே பேசுவார்கள். சைவர்கள் வைணவர்கள் இரு சாரருமே பெரியாழ்வாரை மிகவும் கௌரவித்தார்கள். பரஞானத்தில் மட்டுமன்றி இகஞானத்தில் இறைவன் கண்ணுக்கு தெரிகிறான் என்பதனை நிரூபித்தவர் அவர். தன் மகள் கோதைக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவரே அவர்தான். நாளங்காடி, அதாவது பகல் கடை தெருவிலோ அல்லங்காடி இரவு கடை தெருவிலோ பெரியாழ்வார் வருகிறார் என்றால் எல்லோரும் ஒதுங்கி அவருக்கு வழிவிட்டு கொடுப்பார்கள். சேர சோழ பாண்டிய கொங்கு மன்னர்கள் நால்வருக்கும் இவரே குருவாக திகழ்ந்தார். இவர்கள் நால்வரும் ஒரே பெரியாழ்வாரின் மாணவர்களாக இருந்தும் இவர்களுக்குள் எப்படி போர் மூண்டது என்று சரித்திரம் வியர்ப்போடு நோக்குகிறது. இவரை தென்னாடுடைய பெரியாழ்வார் என்று அழைப்பது பொருந்தும். பெரியாழ்வார் என்ற பெயரே காரண பெயர்தான். சேரமானை வரவேற்க அவர் செய்திருந்த ஏற்பாடுகள் ஆண்டி ஒருவன் மன்னனை வரவேற்க செய்யும் ஏற்பாடுகளே.
அவர் ரத்தின கம்பளம் விரிக்கவில்லை. பாதை எங்கும் பட்டுப்பாவாடை விரிக்கவில்லை. வீட்டின் நடுப்பகுதியை நன்றாக மெழுகி கோபியினால் கோலம் போட வைத்தார். சிறிது அவல் பொரியும் பாலும் தயார் செய்து வைத்தார். ஒரு தட்டில் ஐந்து புஷ்பங்களை வைத்திருந்தார். அவை அனைத்தும் மொட்டுக்களே. அதிகாரத்தில் இருக்கும்போது மனிதர்களின் ஐந்து புலன்களும் மலராமலேயே இருக்கின்றன. அவை மலரும்போது ஆண்டவனிடம் போய் சேர்ந்து விடுகின்றன என்பதே அதன் பொருள். திருவல்லிபுத்தூரில் பெரியாழ்வாரின் இல்லம் ஊரின் எல்லையில் தனியாக இருந்தது. அதுவும் அவரது நந்தவனத்தை ஒட்டியே இருந்தது. சிறிது தூரத்தில் பரிவாரங்களின் ஓசை கேட்டது. சேரமான் அப்போது பாண்டிய நாட்டையும் தன் கீழ் வைத்திருந்தான். ஆதலால் பாண்டிய நாட்டு பரிவாரங்களும் சேர்ந்து வந்து கொண்டிருந்தன. பெரியாழ்வார் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். சேரமானின் பரிவாரங்கள் நந்தவனத்துக்கு வந்து சேர்ந்தன. இடுப்பிலிருந்த சிவப்பு கச்சத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டே உள்ளே நுழைந்தான் சேரமான். தன் குருதேவரின் கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தான். அவன் கொண்டு வந்திருந்த சீர்வரிசைகளெல்லாம் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து அவர் முன் வைத்தார்கள். இவை யாருக்காக என்று கேட்டார் பெரியாழ்வார். அடக்கத்தோடு தங்களுக்காக என்றான் சேரமான். நல்லது, என் மூலம் திருமாலுக்காக என்றார் பெரியாழ்வார். தங்கள் செல்வ மகளுக்கு திருமணம் செய்யும்போது இவை பயன்படுமே என்றார் சேரமான். இவை அவள் வீட்டுக்கு தான் போகின்றன என்றார் பெரியாழ்வார். உள்ளிருந்து நாச்சியாரின் மெல்லிய குரல் அழகாக இசைக்கத் தொடங்கிற்று. அது மைத்துனன் நம்பி மதுசூதனன் கைத்தலம் பற்றிய கதையை கூறிற்று. நல்லது குருதேவா, இந்த சீர்வரிசைகளை தாங்கள் கோயிலுக்கு அனுப்ப சொன்னது புரிகிறது என்றான் சேரமான். அரங்கனோடு ஐக்கியமாகிவிட்டால் ஜனனம் மரணம் இரண்டுமே முடிந்து விடுகின்றன. திருமணம் முடியாமலாயிருக்கும். இந்த இளம் பிரயாயத்தில் நாச்சியார் மனித குலத்தை வெறுத்ததும் இறைவனோடு ஐக்கியப்பட்டதும் எப்படி முடிந்தது குருதேவா என்று கேட்டார் சேரமான். காமவெறி என்றார் பெரியாழ்வார். சேரமானுக்கு தூக்கி வாரி போட்டது. பெரியாழ்வார் சொன்னார், காமம் உடலிலும் உண்டு, உள்ளத்திலும் உண்டு. உடல் வெறி பிடித்து போனால் உள்ளம் ஒத்துவிடுகிறது. உள்ளம் வெறி கொண்டு விட்டால் உடல் ஒத்துவிடுகிறது. அவள் உடல் ஒத்துவிட்டது. பக்தியும் ஒரு வகை காமவெறியே. கைகளை கட்டிக்கொண்டு சேரமான் கொஞ்ச நேரம் யோசித்தான். பின், குருதேவா, நான் முடித்துறப்பதென்று முடிவு செய்துவிட்டேன்.
இன்னும் உனக்கு பக்குவம் ஏற்படவில்லை என்றார் பெரியாழ்வார். எப்படி குருதேவா? நடுங்கியபடி கேட்டார் சேரமான். இன்னும் உன் தலையில் மகுடம் இருப்பதாக கருதி கொண்டிருக்கிறாயே, அது எவ்வளவு பெரிய மடமை! ஏழு உலகங்களிலும் ஒரே ஒருவனுடைய தலையில்தான் மகுடம் உண்டு, பரந்தாமனான கண்ணனே என்றார் பெரியவர். மேலும் அவர் சொன்னார், அவனுக்கு கிடைக்காத சில ஆசனங்கள் நமக்கு கிடைக்கின்றன. தச்சர்கள் செய்த அந்த ஆசனங்களைக் கண்டு நாம் தன்னிகரில்லாத தலைவர்கள் என்று எண்ணிவிடுகிறோம். எவ்வளவு பக்குவத்துக்கிடையிலேயும் அந்த வகையான களை எப்படியோ முளைத்து விடுகிறது. மலையின் மீது முளைத்த செடி பூமியில் முளைத்த கற்பக விருட்சத்தை விட பெரியதா? மழைக்காலத்திற்கு காளான்கள் இருக்கும் அழகு சமயங்களில் மலர்களுக்கு கூட வாய்ப்பதில்லை. அதனால் அவை மலர்களை விட சிறந்தனவா? நான் ஒன்றுமே இல்லை என்று எவன் நினைக்கின்றானோ அவனுக்குதான் ஆண்டவனைத் தவிர ஒன்றுமே இல்லை என்ற தெளிவு வரும். இன்னும் நீ அரசனாக இருப்பதாக நினைப்பதால் தானே முடி துறக்கப் போகிறேன் என்ற வார்த்தையை சொன்னாய். ஆமாம் குருதேவா, பக்குவம் முக்கால் பாகம் வந்திருக்கிறது, பாக்கியும் வந்துவிடும். நான் திருத்தலங்களை சேவிக்கப் புறப்படுகிறேன். தங்கள் ஆசிகளை பெற வந்தேன் என்றான் சேரமான். இதற்கு முன் சேரமான் பெருமாள் ஆனான், இனி ஆழ்வாராக போகிறானா என்று கேட்டார் பெரியாழ்வார். எனக்கு அந்த பாக்கியம் உண்டு. அவனிடம் யார் யாரெல்லாம் ஆழ்ந்து விட்டார்களோ அவர்களெல்லாம் ஆழ்வார்களே. இதுவரை ராஜ குலசேகரனாக இருந்த நீ இனி மனித குலசேகரனாக ஆகப் போகிறாய். அதனால் உலகம் உன்னை இனி குலசேகர ஆழ்வார் என்று அழைக்கட்டும். பெரியாழ்வார் இப்படி சொன்னதும் பூஜை அறையில் இருந்த கோதை நாச்சியார் வெளியே வந்தார். பார்வேந்தன் பரந்தாமனோடு கலக்கப் போகும் செய்தியை கேட்டேன் என்றாள். ஆமாம் தாயே என்றார் குலசேகர ஆழ்வார். ஆம், இனி நாம் அவரை குலசேகர ஆழ்வார் என்றே அழைப்போம். தம் இரண்டு கைகளாலும் குலசேகர ஆழ்வாருக்கு ஒரு பரிசை கொடுத்தார் நாச்சியார். அது ஒரு விளாம்பழம். ஆம், தோலும் பழமும் ஒட்டாத ஒன்று விளாம்பழம் அல்லவா? உடலும் உள்ளமும் வேறுபட்டு விட்டன என்பதற்கு இது சாட்சி. பின்பு அனைவரும் கோயிலுக்கு புறப்பட்டார்கள். உள்ளம் உருக உடல் உருக அங்கே பாடிக்கொண்டே இருந்தார் குலசேகர ஆழ்வார். அந்திப்படும் நேரத்தில் அவருக்கு பிரக்ஞை உண்டாக்கினார் பெரியாழ்வார்.
இரண்டாம் சேரமான் பெருமாள் குலசேகர ஆழ்வார் என்ற பட்டத்தோடு நாடு திரும்பினார். வஞ்சியின் எல்லையில் அவரை அமைச்சர் பிரதானியர் நாராயண நம்பூதிரி அனைவரும் வரவேற்றார்கள். மன்னர்கள் போருக்கு போய் திரும்பினாலும் வேறு காரணங்களுக்காக அடுத்த நாடு சென்று திரும்பினாலும் ராஜகுல பெண்கள் எல்லையில் வந்து வரவேற்பது இல்லை. அன்று அதிசயமாக ரவிவர்மன் மனைவி பத்மாவதியும் அவனது சகோதரிகள் ஐவரும் எல்லைக்கு வந்திருந்தார்கள். எதிலும் முதலாக நிற்கும் பாஸ்கர ரவிவர்மனை அன்று காணவில்லை. அத்தியாயம் ஐந்து. அந்தரங்கங்கள். ஐம்பெருங்குழுவும் எண்பேராயமும் அரச சுற்றமும் பரிவாரங்களும் வரவேற்க வந்திருக்கும் போது ரவிவர்மன் மட்டும் வராதது ஏன் என்பதை அடுத்த பகுதியில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.